அதிமுக சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த EDAPADI PALANISAMY சவுக்கு சங்கர் வழக்கு குறித்து பேசியுள்ளார். அதாவது 10 நாட்களுக்கு முன்பு சவுக்கு சங்கர் வீட்டில் 50 பேர் கொண்ட கும்பல் தாக்குதல் நடத்தி அங்கிருந்த பொருட்களை எடுத்துச் சென்றதுடன் பல பொருட்களை அடித்து நொறுக்கியுள்ளார்கள். வீட்டுக்குள் மனித கழிவுகள் மற்றும் சாக்கடை கழிவுகளை கொட்டியுள்ளார்கள். இதை வன்மையாக கண்டித்துள்ளோம். இது போன்ற கீழ்த்தரமான சம்பவம் தமிழகத்தில் நடந்ததே இல்லை. இது கொடுமையின் உச்சம், அராஜகத்தின் வெளிப்பாடு. தூய்மை பணியாளர்கள் போர்வையில் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினோம். ஆனால் அரசு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை அவையில் எடுத்துக் கொள்ளவில்லை. பிறகு நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தோம். ஆனால் எடுத்துக் கொள்வதாக தெரிவித்தார். ஆனால் அதனை தொடர்ந்து நிராகரித்தார். அவை முன்னவர் இதனை பொருட்படுத்தவில்லை. நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த சம்பவம் தொடர்பாக சிலரை கைது செய்தாலும் சாதாரண வழக்கை போட்டு அன்றைய தினம் மாலையே அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்து விட்டார்கள். ஒருவரின் வீட்டில் அத்துமீறி நுழைந்து பொருட்களை சேதப்படுத்தி மனித கழிவுகளை வீசி அசுத்தம் செய்தவர்கள் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. இங்கு ஆட்சி நடக்கிறதா, சர்வாதிகாரம் நடக்கிறதா? மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசே இதை கண்டுகொள்ளவில்லை என்றால் சட்டம் ஒழுங்கை எப்படி பாதுகாக்கும் என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவினர் மீது அவ்வப்போது குற்றச்சாட்டுகிறார் EDAPADI PALANISAMY என பலர் விமர்சனங்களை செய்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.